Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சோயா சங்கில் பெப்பர் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஹாட் வாட்டரில் உப்பு சேர்த்து சோயா சங்க்லாம் சேர்த்து நல்லா டிப் பண்ணி ஊறினதும் தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து தனியாக ஆற வச்சுடுங்க. எண்ணெயில் பட்டை, சோம்பு, பிரியாணி இலை சேர்த்து பொரிஞ்சதும் பொடிசா நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ண தக்காளி இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணாதான் நல்லா வதங்கி சுருண்டு வரும். தக்காளியை நல்லா வதக்கிட்டு மீன்வெல் நீங்கள் மிளகாப்பொடி, தனியாப்பொடி, மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. நம்ம நிறைய பெப்பர் போடணும், அதனால கம்மியாக சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. இப்போது பெப்பர் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் மிளகாப்பொடி, தனியாப்பொடி க குறைச்சி சேர்த்துட்டு பெப்பர் அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். இப்போது நம்ம ஆற வச்சுருக்க சோயா சங்கெல்லாம் இதில் சேர்த்துருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு போட மறந்துட்டு அதனால் இப்போ போட்டிருக்கேன். நீங்கள் வதக்கும் போதே உப்பு சேர்த்துருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா பெரட்டிட்டு இப்போ கருவேப்பிலை, இன்னும் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துட்டு கொத்தமல்லிலாம் பொடிசா நறுக்கி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. சூடாக சர்வ் பண்ணிடுங்க. அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோட சேனல் வீடியோஸ் அப்பப்போ அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.